நரை முடி கருமையாக வளர. Welcome to Nandhini beauty tips channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நரைமுடி கருமையாக வளரணும் அப்படின்னா முட்டையை விட உங்கள் முடியின் போஷாக்கு சிறந்த தீர்வு அப்படிங்கிறது கிடையாதுங்க. முட்டையில் நிறைஞ்சிருக்கக்கூடிய புரோட்டீன்கள் உங்கள் முடிக்கு அற்புதமான போஷாக்கை அளித்து வேகமாக முடி வளர உதவுதுங்க. முட்டையோட வெள்ளை கருவோட ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதாவது ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. இதையும் கலந்து உங்கள் முடியில் உச்சந்தலையில் அப்ளை செய்யுங்க. ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் முடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஷாம்பு போட்டு உங்கள் முடியை அலசிடுங்க. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் விடாமல் செஞ்சுட்டு வ வந்தீங்கன்னா நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு உங்கள் முடி மாற்றம் இருக்கிறத காண முடியுங்க.